வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது வரகு அரிசி பொங்கல். பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். சமையல் குறிப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வரகு அரிசி பொங்கல். அன்பாலிஷ்ட் கோடோ மில்லட் எடுத்து வச்சுருக்கிறேன். வரகு அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஒரு 1.5 கப் எடுத்து வச்சுருக்கிறேன். பாசிப்பருப்பு 3/4 கப், மிளகு பொடி 1 டீஸ்பூன், முழு மிளகு 1 டீஸ்பூன், சீரகம் 1.5 டீஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம் தாராளமாக எடுத்து வச்சுருக்கிறேன். இது தவிர நெய், எண்ணெய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். உப்பு தேவையானது அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை குக்கரில் வச்சு இதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு குக்கரை வச்சு அதில் கொஞ்சம் நெய்யும் வாசனையே இல்லாத ரீஃபைண்ட் ஆயிலும் ஊற்றிருக்கிறேன். இப்போ கொஞ்சம் கட்டி பெருங்காயம், இது நல்லா ஜீரணம் ஆகணுங்கிறதுனால பெருங்காயம் சேர்க்குறேன். இதை இதில் போடுறேன். ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம் நம்ம. இப்போ இந்த மிளகு, மிளகு பொடி, சீரகம், உப்பு எல்லாத்தையுமே போட்டேன். இது கொஞ்சம் பொரியட்டும். பொரிஞ்சதும் அடுத்தது கருவேப்பிலை போட்டுடலாம். அடுத்து கருவேப்பிலை போட்டாச்சு. அடுத்து பாசிப்பருப்பு அதிலே போட்டுறேன். இது எல்லாமே நல்லா சுத்தம் பண்ணதுங்கிறதுனால நான் அப்படியே வறுக்கிறேன். அப்படி ரொம்ப தூசியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா களைஞ்சிட்டு போடுங்க. இந்த பாசிப்பருப்பும் இதில் கொஞ்சம் நல்லா அப்படியே வறுப்படுது. ரொம்ப செவக்க வறுக்கணுங்கிறது இல்லை, சூடான எண்ணெயில் போடுறதுனால நல்லா போட்டு ஒரு 2 தடவை நல்லா 2-3 தடவை நல்லா கிளறி விடுறேன். அடுத்தது இந்த வரகரிசி இதில் அப்படியே போட்டுறேன். இதுவும் நல்லா சுத்தமாக தான் இருக்குது, தூசி தும்பு கல் எதுவும் இல்லை. இதையும் இந்த எண்ணெயில் போட்டோன்னா நல்லா வறுபட்டுரும். கொஞ்சம் நல்லா அந்த எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேன். தண்ணி 4 பங்கு வைக்கணும் இந்த மாதிரி சிறுதானியங்களில் பண்ணுற பொங்கலுக்கு. ஏன்னா இது நம்ம எடுக்கிறப்போ கொஞ்சம் தலை தலைன்னு இருந்தாலும் கொஞ்சம் ஆறிக்கிட்டே இருக்கிறப்போ அப்படியே உதிர் உதிராக ஆகிடும். அதனால் நான் எவ்வளோ சேர்த்துருக்கேனோ அதுக்கு 4 பங்கு தண்ணி சேர்க்குறேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. உப்பு பார்த்துக்கிட்டு திரும்ப வேணா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்ச உப்பு கொஞ்சம் போதாதுன்னு நினைக்கிறேன். இதை மூடி வெயிட் போட்டு ஒரு 4-5 விசில் வர விடலாம். குக்கர் ஒரு 7 விசில் வர விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நல்லா ப்ரெஷர் நல்லா தணிஞ்சிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நல்லாவே வெந்துருச்சு. நான் சொன்ன மாதிரி 4 பங்கு தண்ணி வச்சாலும் எவ்வளோ உதிர் உதிராக இருக்குது பாருங்கள் பொங்கல். இந்த சிறுதானியங்களுக்கு வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் வைக்க வேண்டியிருக்கும். இப்போ எடுத்து நம்ம பரிமாறிடலாம். சுவையான வரகு அரிசி பொங்கல் தயாராகிடுச்சு. நம்ம சாப்பாட்டில் வந்து நம்ம அரிசி தான் மெயினாக சேர்க்குறோம். அதோடு அப்பப்போ அரிசிக்கு மாற்றாக இந்த மாதிரி சிறுதானியங்களை செய்த சமையல் பண்ணுறது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான சுவையான பொங்கல் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த வரகரிசி பொங்கலுக்கு நம்ம எப்பவும் பொங்கலுக்கு வைக்கிற மாதிரி சட்னி, சாம்பார் தொட்டு சாப்பிட்லாம். தேங்காய் சட்னி பச்சை மிளகா போட்டு அரைச்சி செய்து சாப்பிட்லாம். இந்த குறிப்பை நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.